வணக்கம் தலைமைகளே. இன்று நான் பேசுகின்ற பதிவில் வரும் சம்பவங்கள், இதில் சம்பந்தப்பட்ட பெயர்கள் எல்லாமே இந்திய பாதுகாப்பு படையில் இருக்கும் லட்சக்கணக்கான வீரர்கள் வீராங்கனைகளுக்கு அறிமுகமான பெயர் மற்றும் சம்பவம் இது. இந்தியா ஏன் தொடர்ச்சியாக வேகமாக முன்னேறி பீழு நடை போட்டு போகிறது சொல்லி இந்த பதிவை கேட்டால் புரியும். இது சம்பந்தப்பட்டவர்களின் செயல்களை கேட்டால் நிச்சயமாக நமக்கு புரியும். இது 2004வது வருஷம் காஷ்மீரில் சோபியான்னு ஒரு பகுதி, அடர்ந்த காட்டு பகுதி. அங்கே இரண்டு பயங்கரவாதிகள், அபு டோரரா, அபு சப்சார், இந்த ரெண்டு பேர் தான் அந்த பயங்கரவாதிகள் பெயர்கள், பயங்கரவாத தலைவர்கள். இவருடைய வேலை அப்போ என்னவா இருந்துச்சுன்னா, காஷ்மீர் இளைஞர்களை மூளைச்சலவை செய்து பயங்கர பாதைக்கு அழைத்து, பயங்கரவாத பாதைக்கு அழைத்து செல்வது, ஆயுத பயிற்சி கொடுப்பது, இந்திய பொதுமக்களை கொல்ல வைப்பது, அப்பாவி பொதுமக்களை. 2004 இதெல்லாம் உச்சக்கட்டத்தில் இருந்தது. அப்போல்லாம் இந்த அபு டோரரா, அபு சப்சார் தான் இதுக்கு தலைமை தாங்கி செய்து கொண்டிருந்தவர்கள். இவங்க மிக நரித்தனமான தந்திரமான நபர்கள் இந்த ரெண்டு பேருமே. இந்திய பாதுகாப்பு படையால், இந்திய இராணுவத்தால், அந்த காஷ்மீர் காவல்துறையால் இவங்களை பிடிக்க முடியல, நெருங்கக்கூட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தந்திரத்தோடு செயல்பட்டு வந்தாங்க இந்த ரெண்டு பேருமே. இது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது இந்திய இராணுவத்துக்கு. இவர்களால் ஏகப்பட்ட மரணங்கள் இந்தியாவுக்குள்ள, அதுக்கு இவர்கள் காரணமாகவே இருந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து இன்னொரு பயங்கரவாதி, அவருடைய பெயர் வந்து இப்திகார் பாட், இதுதான் அவருடைய பெயர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏதோ ஒரு வகையில் அந்த இரண்டு பயங்கரவாதிகளை தொடர்பு கொள்கிறார். இந்த அபு டோரரா, அபு சப்சாரை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி நானும் ஒரு உங்களை போன்ற பயங்கரவாதி தான், எங்கள் அண்ணனை இந்திய இராணுவத்தினர் சுட்டு கொன்னுட்டாங்க ஒரு தேடுதல் வேட்டையப்ப, அதற்கு காரணமானவர்களை நான் பழிவாங்காமல் விடவே மாட்டேன், நான் பழி வாங்கின பிறகுதான் நான் என் ஊருக்கு திரும்பி போவேன், அது வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன், இப்படி காடுகளெல்லாம் சுற்றி திரிவேன், எனக்கு உங்களுடைய உதவி தேவை, எனக்கு உங்களுடைய உதவி இருந்தால் நிச்சயமாக இந்த இந்திய இராணுவத்தினரை கணிசமாக நான் கொல்வேன்னு சொல்லி தகவல் அனுப்புகிறார். இவர் ஒரு பயங்கரவாதி, அந்த ரெண்டு பேர் பயங்கரவாதிகள். அப்படியே தகவல் வந்து தொடர்பு நீண்டு நீண்டு வளர்ந்து சந்திக்கும் அளவுக்கு அந்த மூணு பேரும் ஆகிறாங்க. இந்த இப்திகார் பாட் வந்து இந்த காஷ்மீரிய பாரம்பரிய உடைகள், நீண்ட தாடி, நீண்ட தலைமுடி, கையில் எப்பொழுதும் AK-47. இந்த காஷ்மீர் பயங்கரவாதிகளின் முக்கியமான ஆயுதம் AK-47, அதை எப்பவுமே வச்சிருப்பார். இவங்க வந்து இப்போ நேருக்கு நேர் தொடர்பு கொள்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து இதெல்லாம் சொல்கிறார், நான் பழி வாங்கணும்னு சொல்லி. அதே சமயத்தில் சில புகைப்படங்களை காட்டுறார். இந்திய இராணுவத்தினர் காடுகளுக்குள், அது எந்த இடம்னே தெரில, அந்த காடுகளுக்குள் பயிற்சி எடுக்கிறதா காட்டி நீங்கள் எனக்கு உதவி பண்ணால் நான் உங்களெல்லாம் கொன்றுவேங்கிறாரு. அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையும் வருது, கொஞ்சம் சந்தேகம் வருது. ஏன்னா அவனே பயங்கரவாதி, பயங்கரவாதிக்கு தெரியாத பயங்கரவாதியா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு சந்தேகம். ஆனால் இவர் சொல்கிறார், இப்திகார் சொல்கிற சமயத்தில் என்கவுண்டர் காஷ்மீரில் நடந்திருக்கு, அங்கே பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டது உண்மைதான், இந்திய ராணுவர்கள் கொன்றிருக்காங்க. அப்போ கொஞ்சம் நம்பிக்கையும் வருது. தொடர்ச்சியாக அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒத்துக்கிறானுங்க, நான் வந்து உனக்கு கையெறி குண்டுகளை கொடுக்குறேன், அதுபோல் என்னுடைய ஆட்கள் ஒரு 3 அல்லது 5 பேர்த்த கூட அனுப்புகிறேன், நீ போய் கொன்றலாம், இந்திய இராணுவத்தினர் கணிசமாக கொன்று சொல்லி ஸ்கெட்ச் போடுறாங்க, ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. திரும்ப தொடர்ச்சியாக போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வேற மாதிரி வருது அந்த 2 பயங்கரவாதிகளுக்கும். நிச்சயமாக இதில் ஏதோ ஒன்று இருக்க மாதிரி சந்தேகப்பட்டு விசாரிக்கிறாங்க இப்திகாரை. நீ யார், உண்மையை சொல்லி விசாரிக்கும் போது இவர் கையில் இருக்க AK-47 Iftikhar அந்த சமயத்தில் அந்த 3 பேர் மட்டுமே அந்த அறைக்குள்ளே இருந்தாங்க. இந்த AK-47 தூக்கி கீழே போட்டுறார். உங்களுக்கு ஒரு வேளை சந்தேகமாக இருந்தால் என்னை சுட்டு கொன்றுங்க, அவங்ககிட்டையும் AK-47 இருக்கு, சுட்டு கொன்றுங்க, நீங்கள் என்னை சந்தேகப்படுறீங்க, நம்ப மாட்டீங்கன்னு சொல்லி பேசுகிறார். ஆயுதத்தை கீழே போட்டுறார், தனியாக நிற்கிறார். அப்போ அந்த 2 பேர்த்துக்கும் சுட்டு கொள்ளலான்னு ஒரு எண்ணம், இல்லை வேண்டாமான ஒரு எண்ணம், இப்படி குழப்பத்தில் அவங்க இருக்கும்போது அவங்க எப்பொழுதுமே அலாட்ரா அவங்களுமே AK-47 ரெடியாக வச்சுருப்பாங்க, பொசிஷனில் இருப்பாங்க. அந்த 2 பயங்கரவாதிகளும் ரொம்ப முக்கியமான பயங்கரவாதிகள். இந்த குழப்பத்தில் அவங்க இந்த AK-47 அவங்க ஆயத்திலிருந்து கொஞ்சம் கையை எடுத்துக்கிட்டு பேச முயற்சிக்கும் போது அந்த இப்திகார் தன் பின்னால் முதுகில் வைத்திருந்த 9 mm பிஸ்டல், ஒரு அருமையான பிஸ்டல், அதை எடுத்து 2 பேர்த்தையுமே சுட்டு கொண்டார். சுட்டு கொண்டுட்டு தகவல் கொடுக்குறார், அந்த 2 பயங்கரவாதிகளும் சுட்டு கொண்டுட்டேன்னு சொல்லி. இந்த இப்திகார் பாட் அப்படின்னு சொல்லி அங்கே ஆழ ஊடுருவி சென்று அவர்கள் பகுதிக்குள்ளேயே சென்று அங்கே வைத்து அவர்களை சுட்டு கொண்டது வேறு யாரும் இல்லை, major Mohit Sharma. இந்திய இராணுவத்தில் உள்ள சிவப்பு பேய்கள் பாரா SF, அந்த கமாண்டோ ஃபோர்ஸில் மிகச்சிறந்த தலை சிறந்த கமாண்டோ அவர். இதுதான் கவர்ட் ஆப்ரேஷனுக்கு ஒரு நல்ல உதாரணம். கவர்ட் ஆப்ரேஷன்னா தோற்றத்தை மாற்றணும், ஆளை தன்னுடைய தோற்றத்தை எல்லாத்தையும் மாற்றணும், ஆழமாக அவர்கள் இடத்துக்கு ஊடுருவி போகணும். ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம சண்டை போடும்போது நம்ம கூட வந்து ஏகப்பட்ட சக இராணுவ வீரர்களோட போய் சண்டை போடுறது வேற. ஆனால் தன்னந்தனியாக தன் தோற்றத்தையெல்லாம் மாற்றிக்கொண்டு அவர்களுடைய இடத்துக்கே போய் அவர்களை சுடுவது வந்து மிகப்பெரிய விஷயம். இந்த மோஹித் சர்மா செஞ்சது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு அன்றைய காலகட்டத்தில். அது இந்த 2 பேருமே நெருங்க முடியாத தந்திரங்கள் வைத்திருந்த மிகப்பெரிய பயங்கரவாதிகள், அவரால் ஏகப்பட்ட நஷ்டம். துணிச்சலாக சென்று சுட்டு கொன்றுவிட்டு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து அப்புறம் வந்து அந்த பயங்கரவாதிகள் உடலெல்லாம் கைப்பற்றினாங்க. மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது இந்த மோஹித் சர்மா செய்தது. இது ஒரு மிகப்பெரிய வீரச் செயல். அதே சமயத்தில் வந்து ஒரு கவர்ட் ஆப்ரேஷனுக்கு ஒரு நல்ல உதாரணமாகவும் அமையும் இந்த மோஹித் சர்மா. இது மட்டுமல்ல, தொடர் தாக்குதலுக்கு சொந்தக்காரர். தொடர்ந்து தாக்குதல், பயங்கரவாதிகளை தாக்குதலை நடத்தி கொன்றவர். இவருடைய 10 வருட இராணுவ வாழ்க்கையில் 6 வருடம் நேருக்கு நேர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தவர். 6 வருஷமா தினம் தினம் தீவிரவாதிகளை தேடி சென்று நேருக்கு நேர் சண்டை போட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் இவர். கொஞ்சமும் பயம், இவரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சமும் பயம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. எந்நேரமும் சண்டைக்கு தயாராக இருப்பார். எந்நேரமும் தன்னுடைய படையை இணைத்துக் கொண்டு இந்த பயங்கரவாதிகளை வேட்டையாடுவதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர். இவர் வந்து இந்த கவுண்டர் டெரரிசம் பாங்க, இந்த டெரரிசத்தை அழிப்பதில் மிகப்பெரிய பங்கு வகித்தார். அதே சமயத்தில் இது போன்ற துணிச்சல்களுமே சில சமயத்தில் ஒரு மிகப்பெரிய விளைவை கொடுத்துரும். அப்பா அம்மாவுக்கு 2 பசங்க. இந்த குடும்பத்தில் இவர் மட்டுமே இராணுவத்துக்கு முதல் முதல் வந்தவர். இராணுவத்தை விருப்பப்பட்டு வந்தவர் மோஹித் சர்மா. குத்துச்சண்டையில் சாம்பியன். இவர் குத்துச்சண்டையில் வந்து சாம்பியனாக இருந்தார். அதே போல் குதிரை ஏற்றத்தில் சாம்பியனாக இருந்தார். நீச்சல்களிலுமே நீச்சல் போட்டிகளில் சாம்பியனாக இருந்தார். அதுபோக தனிப்பட்ட முறையில் நல்ல முறையில் கிட்டார் வாசிப்பார், மவுத்தார்கன் வாசிப்பார். எந்தவித இசைக்கருவி புதிதாக வந்தாலுமே பந்தயம் போட்டு நான் முதல்ல வாசித்து காட்டுன்னு சொல்லி அது வாசித்து காட்டுபவர். அருமையான முறையில் பாடக்கூடியவர். இவர் இராணுவ வீரர்களோடு சேர்ந்து கொண்டு கிட்டார் வாசித்துக்கிட்டு பாடுவது, மவுத்தார்கன் வாசித்துக்கிட்டு பாடுவதெல்லாம் மிகப்பெரிய புகழ்பெற்ற சம்பவங்கள். இப்படி போய்கொண்டிருந்த இவருடைய வீரமான வாழ்க்கையில் வந்து மார்ச் 21ஆம் தேதி 2009 வருஷம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், குப்வாரா ஆப்ரேஷன் அப்படிம்பாங்க. மிக முக்கியமான ஆப்ரேஷன் அமைஞ்சது. அது ஒரு காட்டு பகுதி, காஷ்மீர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பகுதியில் வந்து பயங்கரவாதிகள் 4 பேர் ஒளிஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய பயங்கரவாத சம்பவம் செய்ய போகிறாங்கன்னு சொல்லி உளவு தகவல் இராணுவத்துக்கு வருது. உடனே மோஹித் சர்மா அவர்கள் தலைமையில் ஒரு அசால்ட் டீம், ரெட் பாரா கமாண்டர் பெரும்பான்மை பங்கு பெற்றவங்க, சிவப்பு பேய்கள், அவர்கள் மற்றவர்களையும் அழைச்சிட்டு வந்து இவர் அந்த பகுதிக்கு ஆழமாக ஊடுருவி போகிறார். மோஹித் சர்மா தலைமையில் போகிறாங்க. அந்த வீட்டை நெருங்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே 4 பேர் இருக்காங்கன்னு தெரியுது. இவர்கள் மேலேறி போகிறாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க மேலே இருக்கிறாங்க. அவர்களுக்கு சண்டை போடுவதற்கு சாதகமான பகுதி அந்த பயங்கரவாதிகளுக்கு. ஆனால் இவர்களுக்கு சாதகமற்ற பகுதி. இவங்க கீழேருந்து போகணும், எளிதில் பார்த்து சுட முடியும் இவங்களை. ஆனால் வேற வழி இல்லை. நம்ம பொதுமக்களை, இந்திய மக்களை காப்பாற்றணும்னா இதெல்லாம் உயிருக்கு துணிஞ்சு செஞ்சுதான் ஆகணும். அன்னைக்கு இல்லை, இன்னைக்கும் தினம் தினம் அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. வேற வழி இல்லை, அவங்க நெருங்கி போகிறாங்க. மோஹித் சர்மா வந்து அசால்ட் டீமை 3ஆ பிரிக்கிறார். 3ஆ பிரித்து 3 பகுதியிலிருந்து நெருங்கி வந்து சுட சொல்கிறார். அதே போல் 3 பக்கம் நெருங்கி போகிறாங்க. துப்பாக்கி சண்டை ஆரம்பிக்குது. துப்பாக்கி சொல்கிறாங்க. இவங்க வரதை எதிர்பார்த்து அவங்க காத்திருந்து அங்கேருந்து கடுமையான துப்பாக்கி சண்டை நடக்குது. இந்த துப்பாக்கி சண்டையில் ஒரு 4 இந்திய இராணுவ வீரர்கள் காயமடைகிறாங்க. காயமடைஞ்சு அவங்க கீழே விழுகிறாங்க. இவங்க மிச்ச பேர் இங்கேருந்து சுட்டுட்டு இருக்காங்க. அப்போ மோஹித் சர்மா அந்த சண்டை சமயத்திலேயே உள்ள இருந்த 4 பயங்கரவாதிகளில் 2 பேர்த்த சுட்டு கொண்டுட்டார். மிச்சம் 2 பேர் தான் அங்கே இருக்காங்க. உயிருக்கு கவலைப்படாமல் கீழே விழுந்து கிடக்கும் சக இந்திய வீரர்களை காப்பாற்றி மறைவிடத்துக்கு கொண்டு வந்துடலாம், இல்லாட்டி அவங்களை உயிர் போயிருன்னு சொல்லி இவர் போய் அவங்கள 4 பேர்த்தையும் காப்பாற்றும் முயற்சியில் அங்கிருந்து சுடும்போது இவரோட நெஞ்சு பகுதிகளை தொடர்ச்சியாக சுட்டுறாங்க. இவருக்கு நெஞ்சு காயமாயிருது, நெஞ்சில் தான் குண்டு பட்டுச்சு. அந்த சமயத்திலுமே அந்த சக ராணுவ வீரர்களை காப்பாற்றும் முயற்சி கைவிடாமல் அவங்களை இந்த பக்கம் மறைவாக எடுத்து போட்டுக்கிட்டு அவங்க உடம்பு தெரியாமல் பார்த்துக்கிட்டு காயம் பட்டுச்சு அப்படின்னு எந்தவித பயம் பின்வாங்கல் இல்லாமல் தொடர்ச்சியாக முன்னேறி போய் மீதம் இருந்த 2 பயங்கரவாதிகளும் சுட்டு கொன்றவர். மொத்தம் 4 பேர், 4 பேர்த்தையுமே சுட்டு கொன்று விட்டு அந்த சண்டை முடியும் போது தன்னுடைய இன்னுயிரை அந்த ஸ்தலத்திலே அவர் விட்டார் மோஹித் சர்மா. அவரோட இன்னும் 4 இந்திய இராணுவ வீரர்கள் அங்கே மரணம் அடைஞ்சாங்க. ஹவில்தார் சஞ்சய் சிங், ஹவில்தார் அனில்குமார், சபீர் அகமது மாலிக், நட்டேரி சிங். இந்த 4 பேர் மோஹித் சர்மாவோட சேர்ந்து மொத்தம் 5 பேர் அங்கே வீர மரணம் அடைஞ்சாங்க. பொதுமக்களை கொல்ல இருந்த 4 பயங்கரவாதிகளை சுட்டு கொன்று அவர்கள் தப்பித்து செல்ல விடாமல் சுட்டும் கொன்னாங்க. மிகப்பெரிய வெற்றிகரமான ஆப்ரேஷனை பார்க்கப்பட்டுச்சு குப்வாரா ஆப்ரேஷன். ஏன்னா 4 பேரும் மிகப்பெரிய பயங்கரவாதிகள். ஆனால் நாம் கொடுத்த விலை மிக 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 அதிகமான விலை. இவர் ஹரியானாவில் பிறந்தவர் மோஹித் சர்மா. அப்பா வந்து ராஜேந்திர பிரசாத் சர்மா, அம்மா வந்து சுசீலா சர்மா, ஒரு சகோதரர் மதுர் சர்மா. இவங்க 3 பேர் இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவர் அப்போ தான் அவர் கல்யாணம் பண்ணியிருந்தார். காதல் திருமணம் சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு அருமையான புதிய காதல் வாழ்க்கையில் இருந்தவங்க. அவர்கள் மனைவியும் இராணுவத்தை சேர்ந்தவங்க தான். 2001வது வருஷம் இராணுவ தரைப்படையில் ஆர்மியில் வந்து அவங்க மனைவி வந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. அவர்களுடைய அப்பா மாமனாராக வரும் மோகன்லால் சரீன் அப்படிம்பாங்க. அவர் வந்து இந்திய இராணுவ தரைப்படை ஆர்மியில் வந்து கலோனியலாக பல பல ஆண்டுகள் இந்திய இராணுவத்துக்காக வேலை செய்து ரிட்டையர்ட் ஆனவர். அவருடைய மனைவியின் சகோதரர் அவரும் வந்து இந்தியன் ஆர்மியில் பீரங்கி படையில் மிகப்பெரிய பங்கேற்றவர். அவர் கலோனியலாக இப்போ வரைக்கும் பங்கேற்றிருக்காங்க. இந்த மனைவி அவர்களோட குடும்பம் மொத்தமே இராணுவ குடும்பம். அப்பா சகோதரர் கலோனியல்ங்கிறது மிகப்பெரிய பதவி. அந்த பதவியில் இருந்தவங்க அதில் ஈர்க்கப்பட்டு அவருடைய மோஹித் சர்மா அவருடைய மனைவியுமே வந்து இந்திய இராணுவத்தில் போய் சேர்ந்து அவர்கள் அப்பா எந்த படைப்பிரிவில் இருந்தாரோ அங்கே சேர்ந்துக்கிட்டவங்க. இந்த 2009 ஆப்ரேஷன் நடக்கும்போது குப்வாரா ஆப்ரேஷன் நடக்கும்போது மோஹித் சர்மா இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே அப்போ தான் இறக்கும்போது மோஹித் சர்மாவுக்கு வெறும் 31 வயசு தான். கல்யாணமாகி சில வருஷம் தான் வாழ்ந்திருப்பாங்க. அப்படி இடிஞ்சு போயிட்டாங்க அவங்க மனைவி, அப்படி தான் சொல்கிறாங்க. ரொம்ப இடிஞ்சு போய் மிகப்பெரிய சோகத்து வாழ்க்கைக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. யாருமே அவரை வந்து ஆறுதல் சொல்ல முடியல. ஆனால் ஒரு சிறிது காலம்தான். அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் மோஹித் சர்மா விரும்பிய வாழ்க்கை இது அல்ல, நான் இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறது என்னுடைய கணவர் நிச்சயமாக உயிரோடு இருந்திருந்தால் விரும்பவே மாட்டார், அவர் விரும்பிய வாழ்க்கை இது அல்லன்னு சொல்லி திரும்ப தன்னை புதுப்பிச்சு கொண்டு மீண்டும் இராணுவத்துக்குள்ள வந்து மிகப்பெரிய பங்காற்றி இன்னைக்கு நீங்கள் வந்து அக்னி வீர், அக்னி பாத் திட்டம்னு சொல்லுவாங்க. புதிதாக இளைஞர்களுக்கு இராணுவ பயிற்சி கொடுப்பது அக்னி வீரர்கள்பாங்க. பல ஆயிரம் பேர், அதை தாண்டி இப்போ லட்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம் இராணுவ பயிற்சி கொடுத்ததில். அந்த அக்னி பாத் திட்டத்துக்கு பயிற்சி கொடுக்கும் தலைமை அதிகாரி இன்னைக்கு மோஹித் சர்மா அவர்களுடைய மனைவி தான். அவர் வேறு யாரும் இல்லை, கலோனியல் rishima sarin அப்படிம்பாங்க. சரின்கிறது அவர்களுடைய குடும்ப பெயர். அவர் முதல்ல மேஜராக இருந்தாங்க, இப்போ பதவி உயர்வு பெற்று கலோனியலாக மாறி இருக்கிறாங்க அவங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமானதான். அது வந்து ஒரு அன்பான கணவர், குழந்தை இருப்பது போல தெரியவில்லை. அன்பான கணவர் வந்து இப்படி சண்டையில் வீர மரணம் அடையும் போது இடிஞ்சு போனாலுமே அதிலிருந்து திரும்ப மீண்டு வந்து மிக அழகாக பேட்டி கொடுத்துருந்தாங்க. என் கணவர் வந்து விரும்புகிற வாழ்க்கை இது இல்லை, இப்படி நான் வந்து சோகமாக இடிஞ்சு போய் உட்காரும் வா நான் உட்காருவேன்னு வந்து உட்கார்ந்துருப்பதை பார்க்க என் கணவர் விரும்ப மாட்டேன்னு சொல்லி புத்துணர்ச்சி பெற்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு இராணுவத்தில் சேர்ந்தது மட்டுமல்ல, இன்னைக்கு பல ஆயிரம், கிட்டத்தட்ட 30,000 தாண்டி போயிட்டு இருக்கு அக்னி வீரர்களை பயிற்சி கொடுத்தது. இன்னைக்கு அவங்க மிகச்சிறந்த வீரர்களாக வருவதற்கு பின்னணியில் இருப்பவர் இந்த rishima sarin அவர்கள் தான். உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்தங்கி போயிடாம, சோக வாழ்க்கைக்குள்ள போகாம, வேற எதுவும் செய்யாம மீண்டு வந்து இவ்வளோ பெரிய காரியத்தை செய்கிறாங்க. இது மிகப்பெரிய பாராட்டுதலுக்கு உரியது. ஒரு இராணுவ வீரராக இருப்பது மட்டுமல்ல, மிக கம்பீரமானவர். இன்னைக்கு அக்னி வீரர்கள் ஒவ்வொருவருமே மிக துணிச்சலாக கம்பீரமாக செயல்படுவதற்கு இந்த rishima sarin தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் குடியரசுத் தலைவர்கிட்ட கூட அந்த மோஹித் சர்மாக்கான விருதை பெற்றுக்கொண்டார். அப்போ வந்து அவர் மேஜராக இருந்தார், இப்போ கலோனியில் பதவி உயர்வு பெற்றுக்கொண்டார். மறக்க முடியாத நிகழ்வு என் மனசில் இருந்தது. இதுதான் இந்தியா. அதாவது தன் கணவர் மரணம் அடைந்ததற்கு, கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக அன்னைக்கு வேணுமோ கொல்லப்பட்டது ஒரு மோஹித் சர்மாவும் கூட ஒரு 4 இந்திய இராணுவ வீரர்களாக இருக்கலாம். ஆனால் அதோடைய விளைவு இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லட்சம் அக்னி வீரர்கள் புதிதாக புதிதாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். லட்சம் மோஹித் சர்மாக்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் இந்தியாங்கிறது. துவண்டு போகாம எந்தவித சோகத்தையுமே அது ஒரு சாதனையாக மாற்றுவது, அது இந்திய பெண்களுக்கே கைவந்த கலை. உண்மையாகவே இந்த ரிஸ்மா சரினை வந்து பாராட்டாமல் இருக்கவே முடியல. இதை போன்ற மோகித் சர்மாக்கள், ரிஸ்மா சரின்கள், அவருடைய பெற்றோர்கள் போன்றவர்களாக இருக்கிற வரைக்கும் இந்த பாரத தேசத்தை வந்து பாகிஸ்தான் மட்டுமல்ல, உடன் சேர்ந்த பங்களாதேஷ் மட்டுமல்ல, இன்றைக்கு பாகிஸ்தானுக்கு பெருவாரியான ஆயுதங்களை கொடுத்திருக்கிற சீனாவும் சேர்ந்து கொண்டாலும் கூட இந்த பாரத தேசத்தை, இந்த பாரத மக்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மோகித் சர்மா இருக்கும் வரைக்கும், இந்த ரிஸ்மா சரின் இருக்கும் வரைக்கும். நன்றிகள்.